அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படியாக இந்தியை திணிக்க பல்வேறு விஷயங்கள் நடக்குது. ஆக இன்னைக்கு வந்து தமிழர் அப்படின்னா வெளிநாட்டுல யாருங்க சொல்லுவாங்க? தமிழர்னா யாரு, தமிழர் யார் அப்படின்னு கேட்டா மலேசியாவை பொறுத்தளவுல, சாரி மன்னிச்சுக்கோங்க, இன்னைக்கு உலக அளவுல இந்தியர் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லுவாங்க? யாரை சொல்லுவாங்க அப்படின்னா மலேசியாவை பொறுத்தளவுல தமிழர் தான் இந்தியர். அதே போல சிங்கப்பூரை பொறுத்தளவுல தமிழர்னா தான் இந்தியர். அதே போல இன்னைக்கு ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது ஆட்சி மொழி தமிழ், அவங்களுடைய பாஸ்போர்ட்லயும் தமிழ் இருக்கு. சீனாவுல அவங்க வந்து ஒரு வானொலி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்திய மொழிகள்ல தமிழ்ல மட்டும்தான் வானொலி வச்சிருக்கிறாங்க. இந்த சிங்கப்பூர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய துறை சார்ந்த நிறைய நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தமிழர்களா இருக்காங்க. கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட நாடுகள்ல தமிழ் வந்து அலுவல் மொழியா இருக்குது. 200க்கும் மேற்பட்ட நாடுகள்ல தமிழர்கள் வாழ்றாங்க. ஆக ஜப்பான்ல கூட நிறைய அறிவிப்பு பலகை வந்து தமிழ்ல தான் வச்சிருப்பாங்க. ஆக உலகத்துக்கே இந்தியர் என்றால் தமிழர் என்பதுதான் தெரிகிறது. ஆக உண்மையிலே நீங்க வந்து தமிழ் அப்படி தமிழை வந்து மற்ற எல்லாரும் படிக்கணும், இந்தி எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உண்மையிலே தமிழ் மூலியமா தான் உலகிற்கு இந்தியா அடையாளப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வேணா தமிழை வேணா எல்லாருக்கும் கத்துக் கொடுங்க, நாங்களும் வந்து கத்துக் கொடுக்க தயார். இதுதான் ஒரு விஷயமா முன்வைக்கப்படுது. உலகை இணைக்கும் ஒரு மொழியாக தமிழ் இருக்குது. சரி, ஓகே, மொழியில தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்ததா படிக்கிற விஷயத்துல ஏகப்பட்ட விஷயம். இவங்க என்னடா நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம என்ன பண்றோம், கல்வி வேலை வாய்ப்பு எல்லாத்துலயும் முன்னுரிமை பெற்று முன்னாடி வந்துட்டோம்ல, அதனால இப்ப அதை எப்படி வந்து அவங்க வந்து புகுத்தி அதை தடையா ஆக்குறது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு தான் இந்த மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மும்மொழி கொள்கை என்றால் என்ன? அதாவது தாய்மொழி ஆங்கிலம் தவிர்த்து மூணாவதா ஒரு மொழி படிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க அதை வந்து இது பண்றீங்க, வேற எந்த மொழி வேணா படிக்கலாம் அப்படின்றாங்க. சரி, ஓகே, எனக்கு வந்து போஜ்புரி படிக்கணும்ப்பா. போஜ்புரிக்கு நீங்க போஜ்புரி அப்படிங்கிற மொழிக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கீங்க, போஜ்புரிக்கு எவ்வளோ ஆசிரியர்கள் இருக்காங்க, ஏன் இந்த பித்தலாட்டம்? போஜ்புரி அப்படிங்கிற ஒரு மொழியை அழிச்சதே நீங்க தான். ஆக நீங்க வந்து இந்தியை திணிப்பதற்காக தான் இவ்வளவு வேலைப்பாடுகளையும் செய்றீங்க. இன்னைக்கு வந்து பழைய பஞ்சாங்கத்தை கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம +2ல வந்து பொது தேர்வு எழுதுறோம், 10th பொது தேர்வு எழுதுறோம். இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு. எதுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னா வெறும் இந்திய படிக்க சொல்றாங்க அப்படிங்கறது மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது. உள்ள நிறைய சரத்துகள் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ மூணாவதுல பொது தேர்வு நடத்துவாங்க இல்லையா? அங்க பாதி பேர் ஃபெயில் ஆகி டிராப் அவுட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆகி அங்க டிராப் அவுட். எட்டாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆயிட்டா டிராப் அவுட். நம்ம வந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் போட சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. எதற்கு? 8 வரைக்கும் படிச்சிட்டோம், 10வது படிச்சிட்டோம்னா ஏதாவது அரசு வேலைக்கு கூட வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சரத்து தான் நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க வந்து எல்லாத்தையும் அங்கங்கே நிறுத்திடணும். ஏன்னா நம்ம கல்வியிலே வேலை வாய்ப்புலேயே முன்னிலையில இருக்கோம்ல. சரி, எட்டாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆயிருவாங்க, நின்றுவாங்க. 10வது அதுல கொஞ்சம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அவங்களும் நின்றுவாங்க. அப்புறம் 12வது அங்கேயும் பாதி பேர் நின்றுட்டாங்கன்னா முன்னாடி அவங்களோட 3-3% இருக்காங்கல்ல, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த 3% மட்டும் போய் வந்து காலேஜ் படிப்பாங்க. இதுதான் அவர்களுடைய எண்ணம். ஆக நம்ம இப்போ சரி, இப்போ டிராப் அவுட் ஆனவங்களாம் என்ன செய்வாங்கப்பா அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு தான் குலக்கல்வி திட்டம் இருக்குல்ல, உங்க அப்பா அம்மா என்ன வேலை செஞ்சாங்க அதை போய் செய்யுங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். ஆக நம்ம வந்து படிச்சு முன்னேறி ஒரு கேள்வி கேட்கிறோம். அது வந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆக இவங்களையும் படிக்காம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன சட்டம் வேணா நிறைவேற்றிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இப்போ தமிழை நாங்க வளர்க்குறோம் வளர்க்குறோம்னு மார்த்தட்டிக்கிறாங்களே, ஏதாவது ஒரு சட்டம் தமிழ்ல கொண்டு வந்திருக்காங்களா? 3 குற்றவியல் சட்டத்தை மாத்துனாங்க தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு. அதே போல ஜன்தன் யோஜனா, என்னென்னமோ பேர், ஒரு திட்டமும் என்ன திட்டம் அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு தமிழ் எடுத்துக்கோங்களேன், மக்களை தேடி மருத்துவம், மகளிர் உரிமை தொகை, தமிழ் புதல்வன், இந்த திட்டங்களுடைய பெயர்கள் சொல்லும் போதே உங்களுக்கு என்ன திட்டம் அப்படிங்கிறது புலப்படுது இல்லையா? ஆனா இவங்க இந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதன் வாயிலா சமஸ்கிருதத்தை புகுத்தி மீண்டும் நம்மள ஆரிய கலாச்சாரத்துக்கு கொண்டு போறதுக்கான வேலைப்பாடுகள்ல தான் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இப்படியாக புதிய கல்விக் கொள்கையில இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு புதிய கல்விக் கொள்கையில. இப்ப நம்ம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும், இத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கு இது இவ்வளோ டீச்சர் இருக்கணும், அதே போல காலை உணவு திட்டத்தை வந்து நல்ல சத்தான உணவா கொடுக்கணும், இதெல்லாம் அதனுடைய அம்சங்களா இருக்கு. எங்க நம்ம தமிழ்நாட்டுல 14 பள்ளி மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க, 55 கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க. காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பார்த்து டெல்லியில இருந்து வந்து பார்த்துட்டு குறிப்பெடுத்துட்டு போனாங்க. இதை தாண்டி கனடால இருந்து வந்து காலை உணவு திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுது அப்படின்னு வந்து பார்த்து குறிப்பெடுத்துட்டு போனாங்க. நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையுமே நாங்க பண்ணிட்டோம். ஹலோ மிஸ்டர் modi சார், நீங்க படிச்ச ஸ்கூல்ல எங்க அப்பா ஹெட் மாஸ்டர் சார், அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அது தெரியாம இப்ப வந்து மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரியத்தை புகுத்துற வேலைப்பாடெல்லாம் பெரியார் மண்ணில், அண்ணா பிறந்த மண்ணில், முத்தமிழறிஞர் கலைஞர் மண்ணில், அவர்களின் பால் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி பிறந்த மண்ணில் வேலைக்கே ஆகாத விஷயம். நீங்க தலையை சுத்தி மூக்க சொட்டாலும் எதுவுமே நடக்காது. என்ன பண்ணாலும் அதற்கான தீர்வு உடனடியாக கொடுக்கப்படும். சரி, இதுலதான் அப்படின்னா இப்போ என்ன பண்ணாலும் கேள்வி கேட்கறாங்க, அப்போ எம்பியை குறைச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தொகுதி மறுவரை என்றால் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு வீட்டில் வந்து அம்மா அப்பா இருக்காங்க. அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. இப்போ என்னன்னா, அந்த 2 பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க ஏற்கனவே. மொதல் பையனுக்கு 2 பசங்க இருக்காங்க, ரெண்டாவது பையனுக்கு 4 பசங்க இருக்காங்கப்பா. நல்லா செட்டில்டான ஒரு ஃபேமிலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, பசங்களுக்கு சொத்து பிரித்து கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ 2 பிள்ளைங்களையும் கூப்பிட்டு, எப்பா உனக்கு 2 பிள்ளை தான் இருக்கு, அதனால நீ ஒரு 30% சொத்து வச்சுக்கோ, பாவம் அவனுக்கு 4 பிள்ளை இருக்கு, அவனுக்கு ஒரு 70% சொத்து கொடுத்துடலான்னா யாராவது கேட்பாங்களா? இதுதான் இன்னைக்கு இங்க நடந்துட்டு இருக்குது. அதாவது டீலிமிட்டேஷன் அப்படின்னா மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில ஒரு தொகுதிக்கு ஒரு எம்பி அப்படின்றத வகுக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்திரா காந்தி காலத்துல எமர்ஜென்சி பீரியட் கொண்டு வந்தாங்கல்ல, அப்ப வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வருது. அதை வந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற தென் மாநிலங்கள்லாம் என்ன பண்றாங்க, முறையா கடைபிடிக்கிறாங்க. அதை கடைபிடிச்சதன் விளைவு இன்னைக்கு நம்ம கல்வி, வேலை வாய்ப்புல எல்லாம் முன்னிலையில இருக்கோம். ஓகே தான், இப்ப யாரும் அந்த விஷயத்த சொல்ல. இப்ப என்னன்னா, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க இதை எதையுமே கடைபிடிக்கல. அதனால அவங்களுடைய அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. இப்ப என்ன அப்படின்னா, இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில அந்த தொகுதியை வந்து பிரிச்சாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா ஒரு 8 லட்சம் மக்கள்னு வச்சுக்கோங்களேன். 8 லட்சம் மக்களுக்கு ஒரு மக்களவை தொகுதி, அதே போல இன்னொரு பகுதியில் ஒரு 8 லட்சம் மக்களுக்கு ஒரு மக்களவை தொகுதி அப்படின்னு தான் வரும். இப்ப நம்மளுக்கு 39 எம்பிக்கள் இருக்காங்க, 39 மக்களவை தொகுதி இருக்குது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கணக்கெடுத்தாலும் உங்களுக்கு எம்பிக்கள் குறையாது அப்படின்றாங்க. எங்களுக்கு எம்பிக்கள் குறையாது சரி, ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் தான் 80 மக்களவை தொகுதி வச்சிருக்காங்க, அவங்க தான் டாப்ல இருக்காங்க. அதுக்கடுத்து பீகார், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா. இவங்களுக்கு ஏற்கனவே எம்பிக்கள் அதிகம். இன்னும் கொஞ்சம் கூட்டினீங்கன்னா இதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கூட்டிட்டோம் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் எதிர்த்து பேசினா என்ன, பேசலனா என்ன. நேற்று முந்தநேற்றுல நாடாளுமன்றத்தை பார்த்துருப்பீங்க, வக்பு சட்ட திருத்தத்துக்கு நம்ம வார் வார்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க பாட்டுக்கு நள்ளிரவு 2 மணிக்கு சட்டத்தை வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். எக்ஸாம்பிள் மணிப்பூர் தொகுதி மணிப்பூர் எடுத்துக்கோங்க. மணிப்பூர் மாநிலம் இன்னைக்கு வரைக்கும் பத்திக்கிட்டு எரியுது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துருச்சு. ட்ரம்ப் பொறுப்பேற்றப்போ அமெரிக்காவுக்கு போன டைம் இருந்த நம்ம modi அவர்களுக்கு பக்கத்துல இருக்கிற மணிப்பூர் போறதுக்கு டைம் இல்லை போல தெரியுது, என்ன பண்றது? அதனால இப்ப வரைக்கும் போய் பார்க்கவே இல்லை. ஆனா ஏன் இவங்க இவ்வளவு அமைதி காக்குறாங்கன்னா, மணிப்பூர்ல ரெண்டே ரெண்டு மக்களவை தொகுதி தான். 2 மக்களவை தொகுதி வச்சுட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியாது. அவங்களுக்கு உத்தரப்பிரதேசமும் பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தான் தேவை. இன்னைக்கு பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தான் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால அதை வச்சு அவங்க சட்டத்தை நிறைவேற்றிருப்பாங்க. அதற்கு தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் குரல் கொடுக்குறாங்க. முதல் குரல் கொடுத்து 7 மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தப்பட்டுச்சு. இங்கிருந்து பிரதிநிதிகள் அனுப்பிச்சு அவங்கள வரவழைச்சாங்க.
அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படியாக இந்தியை திணிக்க பல்வேறு விஷயங்கள் நடக்குது. ஆக இன்னைக்கு வந்து தமிழர் அப்படின்னா வெளிநாட்டுல யாருங்க சொல்லுவாங்க? தமிழர்னா யாரு, தமிழர் யார் அப்படின்னு கேட்டா மலேசியாவை பொறுத்தளவுல, சாரி மன்னிச்சுக்கோங்க, இன்னைக்கு உலக அளவுல இந்தியர் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லுவாங்க? யாரை சொல்லுவாங்க அப்படின்னா மலேசியாவை பொறுத்தளவுல தமிழர் தான் இந்தியர். அதே போல சிங்கப்பூரை பொறுத்தளவுல தமிழர்னா தான் இந்தியர். அதே போல இன்னைக்கு ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது ஆட்சி மொழி தமிழ், அவங்களுடைய பாஸ்போர்ட்லயும் தமிழ் இருக்கு. சீனாவுல அவங்க வந்து ஒரு வானொலி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்திய மொழிகள்ல தமிழ்ல மட்டும்தான் வானொலி வச்சிருக்கிறாங்க. இந்த சிங்கப்பூர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய துறை சார்ந்த நிறைய நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தமிழர்களா இருக்காங்க. கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட நாடுகள்ல தமிழ் வந்து அலுவல் மொழியா இருக்குது. 200க்கும் மேற்பட்ட நாடுகள்ல தமிழர்கள் வாழ்றாங்க. ஆக ஜப்பான்ல கூட நிறைய அறிவிப்பு பலகை வந்து தமிழ்ல தான் வச்சிருப்பாங்க. ஆக உலகத்துக்கே இந்தியர் என்றால் தமிழர் என்பதுதான் தெரிகிறது. ஆக உண்மையிலே நீங்க வந்து தமிழ் அப்படி தமிழை வந்து மற்ற எல்லாரும் படிக்கணும், இந்தி எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உண்மையிலே தமிழ் மூலியமா தான் உலகிற்கு இந்தியா அடையாளப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வேணா தமிழை வேணா எல்லாருக்கும் கத்துக் கொடுங்க, நாங்களும் வந்து கத்துக் கொடுக்க தயார். இதுதான் ஒரு விஷயமா முன்வைக்கப்படுது. உலகை இணைக்கும் ஒரு மொழியாக தமிழ் இருக்குது. சரி, ஓகே, மொழியில தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்ததா படிக்கிற விஷயத்துல ஏகப்பட்ட விஷயம். இவங்க என்னடா நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம என்ன பண்றோம், கல்வி வேலை வாய்ப்பு எல்லாத்துலயும் முன்னுரிமை பெற்று முன்னாடி வந்துட்டோம்ல, அதனால இப்ப அதை எப்படி வந்து அவங்க வந்து புகுத்தி அதை தடையா ஆக்குறது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு தான் இந்த மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மும்மொழி கொள்கை என்றால் என்ன? அதாவது தாய்மொழி ஆங்கிலம் தவிர்த்து மூணாவதா ஒரு மொழி படிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க அதை வந்து இது பண்றீங்க, வேற எந்த மொழி வேணா படிக்கலாம் அப்படின்றாங்க. சரி, ஓகே, எனக்கு வந்து போஜ்புரி படிக்கணும்ப்பா. போஜ்புரிக்கு நீங்க போஜ்புரி அப்படிங்கிற மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க, போஜ்புரிக்கு எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்காங்க, ஏன் இந்த பித்தலாட்டம்? போஜ்புரி அப்படிங்கிற ஒரு மொழியை அழிச்சதே நீங்க தான். ஆக நீங்க வந்து இந்தியை திணிப்பதற்காக தான் இவ்வளவு வேலைப்பாடுகளையும் செய்றீங்க. இன்னைக்கு வந்து பழைய பஞ்சாங்கத்தை கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம +2ல வந்து பொது தேர்வு எழுதுறோம், 10th பொது தேர்வு எழுதுறோம். இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு. எதுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னா வெறும் இந்திய படிக்க சொல்றாங்க அப்படிங்கறது மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது. உள்ள நிறைய சரத்துகள் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ மூணாவதுல பொது தேர்வு நடத்துவாங்க இல்லையா? அங்க பாதி பேர் ஃபெயில் ஆகி டிராப் அவுட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆகி அங்க டிராப் அவுட். எட்டாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆயிட்டா டிராப் அவுட். நம்ம வந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் போட சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. எதற்கு? 8 வரைக்கும் படிச்சிட்டோம், 10வது படிச்சிட்டோம்னா ஏதாவது அரசு வேலைக்கு கூட வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சரத்து தான் நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க வந்து எல்லாத்தையும் அங்கங்கே நிறுத்திடணும். ஏன்னா நம்ம கல்வியிலே வேலை வாய்ப்புலேயே முன்னிலையில இருக்கோம்ல. சரி, எட்டாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆயிருவாங்க, நின்றுவாங்க. 10வது அதுல கொஞ்சம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அவங்களும் நின்றுவாங்க. அப்புறம் 12வது அங்கேயும் பாதி பேர் நின்றுட்டாங்கன்னா முன்னாடி அவங்களோட 3-3% இருக்காங்கல்ல, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த 3% மட்டும் போய் வந்து காலேஜ் படிப்பாங்க. இதுதான் அவர்களுடைய எண்ணம். ஆக நம்ம இப்போ சரி, இப்போ டிராப் அவுட் ஆனவங்களாம் என்ன செய்வாங்கப்பா அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு தான் குலக்கல்வி திட்டம் இருக்குல்ல, உங்க அப்பா அம்மா என்ன வேலை செஞ்சாங்க அதை போய் செய்யுங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். ஆக நம்ம வந்து படிச்சு முன்னேறி ஒரு கேள்வி கேட்கிறோம். அது வந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆக இவங்களையும் படிக்காம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன சட்டம் வேணா நிறைவேற்றிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இப்போ தமிழை நாங்க வளர்க்குறோம் வளர்க்குறோம்னு மார்த்தட்டிக்கிறாங்களே, ஏதாவது ஒரு சட்டம் தமிழ்ல கொண்டு வந்திருக்காங்களா? 3 குற்றவியல் சட்டத்தை மாத்துனாங்க தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு. அதே போல ஜன்தன் யோஜனா, என்ன என்னமோ பேர், ஒரு திட்டமும் என்ன திட்டம் அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு தமிழ் எடுத்துக்கோங்களேன், மக்களை தேடி மருத்துவம், மகளிர் உரிமை தொகை, தமிழ் புதல்வன், இந்த திட்டங்களுடைய பெயர்கள் சொல்லும் போதே உங்களுக்கு என்ன திட்டம் அப்படிங்கிறது புலப்படுது இல்லையா? ஆனா இவங்க இந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதன் வாயிலா சமஸ்கிருதத்தை புகுத்தி மீண்டும் நம்மள ஆரிய கலாச்சாரத்துக்கு கொண்டு போறதுக்கான வேலைப்பாடுகள்ல தான் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இப்படியாக புதிய கல்விக் கொள்கையில இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு புதிய கல்விக் கொள்கையில. இப்ப நம்ம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும், இத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கு இது இவ்வளோ டீச்சர் இருக்கணும், அதே போல காலை உணவு திட்டத்தை வந்து நல்ல சத்தான உணவா கொடுக்கணும், இதெல்லாம் அதனுடைய அம்சங்களா இருக்கு. எங்க நம்ம தமிழ்நாட்டுல 14 பள்ளி மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க, 55 கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க. காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பார்த்து டெல்லியில இருந்து வந்து பார்த்துட்டு குறிப்பெடுத்துட்டு போனாங்க. இதை தாண்டி கனடால இருந்து வந்து காலை உணவு திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுது அப்படின்னு வந்து பார்த்து குறிப்பெடுத்துட்டு போனாங்க. நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையுமே நாங்க பண்ணிட்டோம். ஹலோ மிஸ்டர் modi சார், நீங்க படிச்ச ஸ்கூல்ல எங்க அப்பா ஹெட் மாஸ்டர் சார், அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அது தெரியாம இப்ப வந்து மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரியத்தை புகுத்துற வேலைப்பாடெல்லாம் பெரியார் மண்ணில், அண்ணா பிறந்த மண்ணில், முத்தமிழறிஞர் கலைஞர் மண்ணில், அவர்களின் பால் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி பிறந்த மண்ணில் வேலைக்கே ஆகாத விஷயம். நீங்க தலையை சுத்தி மூக்க சொட்டாலும் எதுவுமே நடக்காது. என்ன பண்ணாலும் அதற்கான தீர்வு உடனடியாக கொடுக்கப்படும். சரி, இதுலதான் அப்படின்னா இப்போ என்ன பண்ணாலும் கேள்வி கேட்கறாங்க, அப்போ எம்பியை குறைச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தொகுதி மறுவரை என்றால் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு வீட்டில் வந்து அம்மா அப்பா இருக்காங்க. அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. இப்போ என்னன்னா, அந்த 2 பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க ஏற்கனவே. மொதல் பையனுக்கு 2 பசங்க இருக்காங்க, ரெண்டாவது பையனுக்கு 4 பசங்க இருக்காங்கப்பா. நல்லா செட்டில்டான ஒரு ஃபேமிலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, பசங்களுக்கு சொத்து பிரித்து கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ 2 பிள்ளைங்களையும் கூப்பிட்டு, எப்பா உனக்கு 2 பிள்ளை தான் இருக்கு, அதனால நீ ஒரு 30% சொத்து வச்சுக்கோ, பாவம் அவனுக்கு 4 பிள்ளை இருக்கு, அவனுக்கு ஒரு 70% சொத்து கொடுத்துடலான்னா யாராவது கேட்பாங்களா? இதுதான் இன்னைக்கு இங்க நடந்துட்டு இருக்குது. அதாவது டீலிமிட்டேஷன் அப்படின்னா மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில ஒரு தொகுதிக்கு ஒரு எம்பி அப்படின்றத வகுக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்திரா காந்தி காலத்துல எமர்ஜென்சி பீரியட் கொண்டு வந்தாங்கல்ல, அப்ப வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வருது. அதை வந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற தென் மாநிலங்கள்லாம் என்ன பண்றாங்க, முறையா கடைபிடிக்கிறாங்க. அதை கடைபிடிச்சதன் விளைவு இன்னைக்கு நம்ம கல்வி, வேலை வாய்ப்புல எல்லாம் முன்னிலையில இருக்கோம். ஓகே தான், இப்ப யாரும் அந்த விஷயத்த சொல்ல. இப்ப என்னன்னா, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க இதை எதையுமே கடைபிடிக்கல. அதனால அவங்களுடைய அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. இப்ப என்ன அப்படின்னா, இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில அந்த தொகுதியை வந்து பிரிச்சாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா ஒரு 8 லட்சம் மக்கள்னு வச்சுக்கோங்களேன். 8 லட்சம் மக்களுக்கு ஒரு மக்களவை தொகுதி, அதே போல இன்னொரு பகுதியில் ஒரு 8 லட்சம் மக்களுக்கு ஒரு மக்களவை தொகுதி அப்படின்னு தான் வரும். இப்போ நம்மளுக்கு 39 எம்பிக்கள் இருக்காங்க, 39 மக்களவை தொகுதி இருக்குது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கணக்கெடுத்தாலும் உங்களுக்கு எம்பிக்கள் குறையாது அப்படின்றாங்க. எங்களுக்கு எம்பிக்கள் குறையாது சரி, ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் தான் 80 மக்களவை தொகுதி வச்சிருக்காங்க, அவங்க தான் டாப்ல இருக்காங்க. அதுக்கடுத்து பீகார், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா. இவங்களுக்கு ஏற்கனவே எம்பிக்கள் அதிகம். இன்னும் கொஞ்சம் கூட்டினீங்கன்னா இதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கூட்டிட்டோம் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் எதிர்த்து பேசினா என்ன, பேசலனா என்ன. நேற்று முந்தநேற்றுல நாடாளுமன்றத்தை பார்த்துருப்பீங்க, வக்பு சட்ட திருத்தத்துக்கு நமக்கு வார் வார்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க பாட்டுக்கு நள்ளிரவு 2 மணிக்கு சட்டத்தை வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். எக்ஸாம்பிள் மணிப்பூர் தொகுதி மணிப்பூர் எடுத்துக்கோங்க. மணிப்பூர் மாநிலம் இன்னைக்கு வரைக்கும் பத்திக்கிட்டு எரியுது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துருச்சு. ட்ரம்ப் பொறுப்பேற்றப்போ அமெரிக்காவுக்கு போன டைம் இருந்த நம்ம modi அவர்களுக்கு பக்கத்துல இருக்கிற மணிப்பூர் போறதுக்கு டைம் இல்லை போல தெரியுது, என்ன பண்றது? அதனால இப்ப வரைக்கும் போய் பார்க்கவே இல்லை. ஆனா ஏன் இவங்க இவ்வளவு அமைதி காக்குறாங்கன்னா, மணிப்பூர்ல ரெண்டே ரெண்டு மக்களவை தொகுதி தான். 2 மக்களவை தொகுதி வச்சுட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியாது. அவங்களுக்கு உத்தரப்பிரதேசமும் பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தான் தேவை. இன்னைக்கு பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தான் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால அதை வச்சு அவங்க சட்டத்தை நிறைவேற்றிருப்பாங்க. அதற்கு தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் குரல் கொடுக்குறாங்க. முதல் குரல் கொடுத்து 7 மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தப்பட்டுச்சு. இங்கிருந்து பிரதிநிதிகள் அனுப்பிச்சு அவங்கள வரவழைச்சாங்க.